வானொலி நிலையங்களில் முன்பெல்லாம் வேளாண்மைக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. அதற்கென சிறப்பு நிகழ்ச்சிகளும் செய்திகளும் ஒளிபரப்பப்பட்டன. இன்றைக்கு வானொலிகளில் விவசாயம் சார்ந்த நிகழ்ச்சிகளே இல்லை என்று ஆதங்கப்படுகிறார் அகில இந்திய வானொலி மற்றும் Doordharshan-இல் இயக்குநராக பணியாற்றி ஓய்வு பெற்ற டாக்டர் ஸ்ரீதர் அவர்கள். இனிவரும் காலங்களில் வேளாண்மைக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்று கூறும் இவரது கருத்துக்களை பார்ப்போம். தொடர்ந்து மதுரை அகில இந்திய வானொலி நிலையத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றி ஓய்வு பெற்ற சோமஸ்கந்தமூர்த்தி அவர்களும் வானொலிகள் மற்றும் ஊடகங்களில் வேளாண்மைக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்.
வணக்கம். என் பேர் முனைவர் ஆர் ஸ்ரீதர். இதற்கு முன்னாடி அகில இந்திய வானொலியிலே இயக்குநராக பணியாற்றியிருக்கிறேன். தொலைக்காட்சியிலே இயக்குநராக பணியாற்றியுள்ளேன். அதற்கு பின்னர் காமன்வெல்த் நாடுகளினுடைய ஆசிய பிரிவினுடைய ஊடகத்துறையினுடைய தலைவராக இருந்திருக்கின்றேன். ஸோ எட்டு நாடுகளுக்கு வளர்ச்சி சம்பந்தமான ஊடகங்களுக்கு பயிற்சி அளித்தல் போன்றவற்றினை நான் செய்திருக்கின்றேன். மத்திய அரசினுடைய, ஒன்றிய அரசினுடைய, மாநில அரசினுடைய பலவித திட்டங்களுக்கு ஆலோசகராக இருக்கிறேன், இருந்திருக்கின்றேன். இந்த முறையிலே ஒரு சில கருத்துக்களை மக்கள் தொலைக்காட்சிக்காக நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். எனக்கு ஒரு ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகள் ஊடகத்துறை அனுபவம் உண்டு. முதல் முதலில் நான் சென்னை வானொலி நிலையத்தை வந்து பணியாற்ற தொடங்கிய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது என்று வைத்துக் கொள்கின்றேன். இந்தியா வறட்சியிலிருந்து மீண்ட காலம். அப்பொழுதே நமது திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையத்திலும் அகில இந்திய வானொலி சென்னையிலும் வேளாண்மைக்காக ஒரு துறை ஏற்படுத்தி வேளாண் துறை அலுவலர், அதற்கென்று அக்ரிகல்ச்சரில் படித்து வந்த ஒரு மாணவர், அதே மாதிரி வேளாண் துறை ரிப்போர்ட்டர், வேளாண் துறை ஆசிரியர் என்று பலர் அதற்காக இருந்து நம்ம தமிழகத்திலேயே கூட ஒரு பெரிய அரிசி வகையை வானொலி அரிசி என்று கூறும் அளவுக்கு பிரபலப்படுத்தியிருந்தார்கள். வானொலி விவசாயிகளுடைய தோழனாக, நண்பனாக இருந்து வந்தது. அதே போன்று தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து விவசாயிகளுக்கான பல ஆன்லைன் கோர்சஸ் என்று சொல்கிறோமே, அதே போல் தொலைதூர கல்வியை நடத்தி அவர்களுக்கு பயிற்சி சான்றிதழும் கொடுத்து வந்தார்கள். அது ஒரு ஒரு பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு விவசாயிக்கு ஒரு சான்றிதழ் கிடைத்தால், வானொலி கேட்டு கிடைத்தால், எழுத படிக்க தெரியாத விவசாயிக்கு ஒரு பல்கலைக்கழக விருது கிடைத்தால் அவர் எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருப்பார்கள் என்பது நம்மளால் குறிப்பிட முடியாது. இன்றைய தேதி என்னவென்றால், அகில இந்திய வானொலி தன்னுடைய ஒலிபரப்புகளை எல்லாம் குறுக்கிவிட்டு இன்று ஒரே நாடு ஒரே மொழி என்று சொல்வது போல, ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு என்று சொல்வது போல, ஒரு மாநிலம் ஒரு வானொலி நிலையம் என்று ஆக்கிவிட்டார்கள். இப்பொழுது மதுரையிலே உள்ள நிகழ்ச்சிகளோ, திருச்சியிலே உள்ள நிகழ்ச்சிகளோ, திருநெல்வேலி நிகழ்ச்சிகளோ எல்லாமே இ ஒரு ஒருங்கிணைக்கப்பட்டு வானொலி தமிழ்நாடு என்றாகிவிட்டது. ஆகவே தமிழ்நாட்டினுடைய வானொலி நிலையங்களிலே வேளாண் துறை இல்லை. வேளாண் துறைக்காக அவர்கள் வைத்திருந்த சிறப்பு நிகழ்ச்சிகளெல்லாம் குறைந்து போய்விட்டன. இன்று தமிழக ஊடகங்களிலே மக்கள் தொலைக்காட்சி ஒன்றுதான் வேளாண்மைக்காக சிறப்பு நிகழ்ச்சிகளை தினமும் நடத்தி வருகின்றது. வானொலியிலே அரை மணி நேரம் ஒரு ஒரு சென்னை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், மதுரை என்று அரை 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 மணி நேரம் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருந்தவங்களை இந்த ஐந்து நிமிடத்திற்கு குறைத்து விட்டார்கள். ஆகவே ரொம்ப வருத்தப்படக்கூடிய விடயம் என்னவென்றால், வேளாண்மை துறைக்காக ஒரு ஊடகங்களே இல்லை. எல்லா ஊடகங்களும் அரை அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது வா வேளாண்மைக்காக கொடுக்க வேண்டும். அதனுடைய பலன் எப்படி இருக்கும் என்றால், பழைய முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி, இந்த மதிய உணவு கொடுக்கும் பொழுது இவ்வளவு பல கோடிகளை செலவழிக்கிறீர்களே என்று கேட்டபோது அவர் சொன்னார், இருபது ஆண்டுகளுக்கு பிறகு பாருங்கள், என்னுடைய குழந்தைகளுடைய சத்தான குழந்தைகளுடைய உழைப்பு, அதில் தான் எனக்கு அதனுடைய இது கிடைக்கும், இதனுடைய பலன் அப்பொழுதுதான் கிடைக்கும், இப்பொழுது பார்க்கக்கூடாது என்று சொன்னார்கள். அதே மாதிரி வேளாண் துறையினுடைய ஊடகத்துறை செய்யக்கூடிய நன்மையானது ஒரு அரிசி அல்ல, பல விதமான வேளாண் பொருட்களும் வானொலி மூலமாக ப கொடுக்க வேண்டியது. இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இவ்வளவு ஊடகங்கள் வந்த பின்பு கூட வானொலி, அதாவது பேச்சு ஒலி என்பதற்கு இன்றும் மதிப்பு இருக்கின்றது. எல்லோரும் வாகனங்களிலே வெளியே செல்கின்றோம். ஆகவே வானொலியானது வீட்டில் கேட்பதை விட்டுவிட்டு வா ஊர்திகளிலே செல்லும்போது எல்லோரும் கேட்டுக்கொண்டு செல்கின்றார்கள். ஆகவே வானொலி மீண்டும் இதற்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே வேளாண் மக்கள் தொலைக்காட்சிக்காக பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று புரிகிறது. இப்போது சில தொலைக்காட்சிகளை அயல்நாடுகளிலே பார்க்கும்பொழுது அவர்கள் அயல்நாட்டிலே நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது, பார்த்து கொண்டிருப்பது இந்த தொலைக்காட்சி, கேட்டுக்கொண்டிருப்பது இந்த வானொலி என்று இரண்டையும் இணைத்து விடுகின்றார்கள். உதாரணமாக கிரேட் பிரிட்டன் நியூஸ் என்ற ஒரு சேனல் இருக்கிறதுனா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிஜிட்டல் ரேடியோ டிஏபி ப்ளஸிலும், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சேட்டலைட் டிவியிலும் யூடியூபிலும் என்று ஒரே நிகழ்ச்சிகளை பல ஊடகங்களிலே கொடுக்கக்கூடிய வாய்ப்பை பார்க்கின்றோம். அப்படி பார்க்கும்போது இணைய வானொலி, இணைய தொலைக்காட்சிகள் பல வந்த பிற்பாடு கூட, இணைய பத்திரிகைகள் பல வந்த பிறகு வேளாண்மை துறைக்கென்று ஒன்றுமே இல்லை. ஆகவே நம் அதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கின்றது. நமது இளைய தலைமுறையினர் வேளாண்மை துறைக்கான வானொலி தொலைக்காட்சி நிலையங்களை ஊடகம் மூலமாகவோ இணையம் மூலமாகவோ ஆரம்பித்து அதனுடைய பலன் ஒரு தலைமுறைக்கு பின் தான் தெரியுமே தவிர இப்பொழுது தெரியாது. இருந்தாலும் நம் பிற பிற தலைமுறையினருக்காக என்ன சேர்த்து வைக்கிறோம் என்றால் இந்த அளவுக்கான கல்வி, இந்த அளவுக்கான வேளாண் அறிவு வேண்டும் என்று என்பதை மிக மிக தெளிவாக நான் விரும்புகின்றேன். வருத்தமும் இருக்கின்றது, அதே போல் ஒளிமயமான எதிர்காலம் வருமோ என்ற நம்பிக்கை இருக்கின்றது. பல ஊடகங்களை பற்றி ஏற்கனவே குறிப்பிட்டேன். ஆனால் ஒரு முக்கியமான ஒரு ஊடகத்தை பற்றி நான் கூற விரும்ப கூற மறந்து மறந்துவிட்டேன். அதாவது இந்தியாவிலே சுப்ரீம் கோர்ட்டானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு உச்சநீதிமன்றமானது ஒரு உத்தரவை பிறப்பித்தது. வானொலி அலைகள் அரசுக்கு மட்டும் சொந்தமில்லை, மக்களுடையது என்று சொன்னது. அதற்கு பிற்பாடு தான் இந்த கேபிள் டிவி ஆக்டோ, அதற்கு பிற்பாடு தான் வானொலி தனியார் மயமாக்கலோ தொடரப்பட்டது. அதனுடைய விளைவு என்னவென்றால், மக்களிடையே வானொலி பல போய் சேர்ந்தாலும், வானொலி தொலைக்காட்சி போய் சேர்ந்தாலும் அது வர்த்தக ரீதியாகவே சென்றுவிட்டது. இந்த வளர்ச்சிக்கான வானொலியாகவோ தொலைக்காட்சியாகவோ இல்லை. இதை அறிந்த இந்திய அரசு ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சமுதாய அளவிலே, ஒரு கம்யூனிட்டி அளவிலே, ஒரு பத்து அல்லது பதினைந்து கிலோமீட்டர் அளவுள்ள உள்ள மக்களுக்கு ஒரு கிராமங்கள், ஒரு பத்து கிராமங்கள் சேர்ந்த ஒரு அவங்க கேட்பதற்காக சமுதாய வானொலி என்று ஒரு கருத்தினை தொட தொடங்கி வைத்தார்கள். முதலிலே கல்வி நிலையங்களுக்கு கொடுத்தார்கள். இப்பொழுது த தன்னார்வ நிறுவனங்களுக்கும் கொடுத்து வருகின்றார்கள். அந்த முறையிலே அதுக்கு ஒரு உருவு கொடுத்தவன் நான். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவினுடைய முதலாவது சமுதாய வளாக வானொலியானது சென்னை அன்னை பல்கலைக்கழகத்தில் நான் தொடங்கினேன், அண்ணா பண்பலை என்று சொல்லி. அதற்கு பின்பாடு அரசுகள் மாறின, கருத்துக்கள் மாறின, கொள்கைகள் மாறினாலும் இந்த சமுதாய வானொலியானது தொடங்கிய தொடர்ந்தது. இன்றைக்கு தமிழ் நாட்டிலே முந்நூற்றி ஐம்பது சமுதாய வானொலி நிலையங்கள் இருக்கின்றன. அதிலே தமிழகத்தில்தான் நாற்பத்தி நான்கு ரேடியோ வானொலி நிலையங்கள் இருக்கின்றன. எல்லோரும் அது கேட்கிறார்கள், அந்த பண்பலை என்றால் வந்து சினிமா பாடல்கள் தானா, அல்லது யாரோ ரெண்டு பேர் பேசிக்கொள்கின்றார்களே, அறிவிப்பாளரும் நேயர்களும் பேசிக்கொள்கின்றார்கள், இதை தவிர வேறு ஒன்றும் ஒலிபரப்பக்கூடாதா என்று கேட்கின்றார்கள்.
அரசாங்கத்தினுடைய லைசன்ஸ் கண்டிஷன் படி அவர்கள் இதை மன மகிழ்ச்சிக்காகத்தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர அவர்கள் செய்திகளும் ஒளிபரப்பக்கூடாது, அவர்கள் மற்ற துறைகளில் பங்கேற்கக்கூடாது என்று தான் அவங்களுடைய லைசன்ஸ் சொல்லியிருக்கின்றது. இப்பொழுது மூன்றாவது அலைவரி மூன்றாவது ஃபேஸ் என்று சொல்லுவார்கள். அதில் எண்ணூற்றி ஐம்பது அலைவரிசைகள் அலைக்கற்றுகள் இப்போது ஏலத்தில் வந்திருக்கின்றன. அதிலே வந்து அவர்கள் வந்து வளர்ச்சிக்கான செய்திகளும் செய்யலாம், அரசியல் செய்திகளை தவிர மற்ற எல்லாவற்றையும் ஒளிபரப்பலாம் என்று அரசு சொல்லியிருக்கின்றது. அது இன்னும் பல பேர் அதுக்கு பணம் செலவாகும் என்பதால் என்னை அதன் அதன் மூலமாக வருமானம் வருமா என்று தனியாருக்கு தெரியாததனால் இன்றும் ஆரம்பிக்கவில்லை. கம்யூனிட்டி ரேடியோ அல்லது சமுதாய வானொலியிலே இதெல்லாம் ஒளிபரப்பலாம் என்ற கருத்து இருக்கின்றது. அதற்கு தகுந்த அவங்களுக்கு வந்து அரசனுடைய ஆதரவும் மற்றவர்களுடைய ஆதரவும் இருந்தால் அவர்கள் நிச்சயமாக அதை ஒளிபரப்புவார்கள்.
நேயர்களுக்கு வணக்கம். என்ன நலமாக இருக்கீங்களா? என்னுடைய பெயர் மகா சோமாஸ்கந்தமூர்த்தி, வானொலியாளன். பல்வேறு நிலையங்களில் வானொலி நிலையங்களில் பணியாற்றி இப்போதும் சமுதாய வானொலியில் தலைமை பொறுப்பில் இருந்து கொண்டிருக்கிறவன். வானொலி ஒலிக்கலை சம்பந்தப்பட்டது. சொல்லொளி, அந்த ஒளியால் பல சாதனைகளை சொல் குரல் வழியாக சித்துக்களை செய்யக்கூடிய ஊடகம் இந்த வானொலி. வானொலி என்பது கற்றலில் கேட்டலே என்று சொல்லி வைத்தார்களே, கற்றலில் கேட்டலே நன்று என்று சொல்லி வைத்தார்களே, அந்த கற்றலில் கேட்டலே நன்று என்கிற விஷயத்திற்கு, அம்சத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது வானொலி. நல்ல தமிழ் பேச வேண்டும் என்று ஆர்வப்படுகிறவர்கள் எப்படி மக்கள் தொலைக்காட்சியை கண்டு உணர்ந்து நல்ல தமிழை பேச முடியும், இப்படியும் நாம் செய்திகளை வாசிக்க முடியும் என்று உணர முடியுமோ, அதை போல வானொலியை கேட்பதன் வாயிலாக நல்ல தமிழை பேச முடியும் என்ற உணர்வு ஒரு காலத்தில் இருந்தது. வள்ளுவன் சொல்லி வைத்தான், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று. எத்தனை செல்வங்களை சொல்லி வைத்தான். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று சொல்லுகிற போது ஐம்புலன்கள் தொடர்பான செல்வங்களை சொன்னவன் செவிச்செல்வம்தான் சாலச் சிறந்தது என்று சொல்லி வைத்தான். வானொலியை அடிப்படையாக வைத்து இந்த குரலை படைத்து தந்தானோ என்னவோ தெரியவில்லை. அப்படி ஒலிக்கலையின் வாயிலாக குரல் வழியாக சித்துக்களை செய்யக்கூடிய கற்பனை உலகத்தை செல் கொண்டு சேர்க்கிற ஒரு ஊடகமாக இருப்பது வானொலி. ஐம்புலன்கள் தொடர்பான செய்திகளை சொல்லுகிற போது, செல்வமாக சொல்லுகிற போது வள்ளுவன் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று சொல்லி வைத்தான். ஐம்புலன்கள் ஐம்பொறிகளோடு தொடர்புடைய செல்வங்களை சொன்னவன் செவிச்செல்வம்தான் சாலச் சிறந்தது என்று சொல்லி வைத்தான் என்கிற போது அந்த செவிச்செல்வத்தை அதிகமாக வழங்கக்கூடிய ஊடகமாக இருப்பது வானொலி. இது ஒரு காலம்.
கல்வி தருகிறது, வேளாண்மை கற்றுத்தருகிறது, அறிவியல் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துகிறது என்று பல்வேறு விதமான சிந்தனைகளை, கல்வியை, தகவலை, பொழுதுபோக்கை ஒரு தனித்தன்மையோடு தனிச்சிறப்போடு சொல்லித்தருகிற, நாம் கேட்டு உணர்கிற வண்ணம் தருவது வானொலி. ஆனால் இது எல்லாமே ஒரு காலத்தில் இருக்கிறதோ, ஒரு காலத்தில் முடிந்து விட்டதோ அல்லது தேய்ந்து விட்டதோ என்கிற ஆதங்கமும் வருத்தமும் ஒரு ஒளிபரப்பாளன் அல்லது வானொலியாளன் என்கிற முறையிலே இந்த மக்கள் தொலைக்காட்சி மூலமாக உங்களில் சொல்ல வேண்டியிருக்கிறது. காரணம், வானொலி நண்பர்கள் சொல்வதைப் போல ஒரே நாடு ஒரே தேசம் என்பதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் ஒரு மாநிலம் என்பது ஒரு வானொலி ஒரு மாநிலத்திலே அல்லது ஒரு மாவட்டத்திலே இருக்கிறது என்றால் அந்த பகுதியிலே இருக்கிற கலாச்சாரத்தை, அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய பண்பாட்டை, அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கலைத்திறமைகளை, கலைஞர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய ஊடகமாக இருப்பது வானொலி. வானொலியால் வளர்ந்த கலைஞர்கள் ஏராளம் என்பதை இந்த நாடு மறக்காது. ஒரு மாவட்டத்திலே, குறிப்பாக மதுரை மாவட்டம் என்றால் கரகாட்டம் என்றால் மதுரை மாவட்டம், நல்ல இசை நிகழ்ச்சிகள் என்றால் மதுரை மாவட்டம் என்று போகிற போது ஒவ்வொரு மாவட்டங்களும் அதற்கு தகுந்தவாறு கலைகள் மாறுகின்றன. தெருக்கூத்து என்றால் ஒரு மாவட்டம், நையாண்டி மேளம் என்றால் ஒரு மாவட்டம், வில்லுப்பாட்டு என்றால் ஒரு மாவட்டம். இது சாதாரணமாக நாட்டார் க கலையோடு தொடர்புபடுத்தி நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த கலைஞர்களை அறிமுகப்படுத்தியது, இந்த கலைஞர்களை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டியது வானொலி. அதே போல் இன்னும் மேட்டுக்குடி சம்பந்தப்பட்ட கலைகளாக இருந்தாலும் சரி, அந்த கலைகளையும் செவ்வியல் கலைகளாக நாம் சொல்லக்கூடிய கலைகளையும் காட்டக்கூடியது வானொலி. ஒரு காலத்தில் கேட்டு மகிழ்ந்து மக்கள் தொலைக்காட்சி எப்படி அந்த நாட்டார் கலைகளை எல்லாம் கொண்டு வந்து மக்களுக்கு இன்றைக்கு நினைவுபடுத்துவது வண்ணமாக செய்து கொண்டிருக்கிறதோ, அதை போல பல்லாண்டு காலமாக பல்வேறு மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய, மண்டலங்களிலே இருக்கக்கூடிய, மாநில தலைநகர்களிலே இருக்கக்கூடிய வானொலி நிலையங்கள் அவற்றை பயன்படுத்தி வந்தன. பயன்படுத்தி நேயர்களை பல்கி பெருகி நேயர்கள் அந்த கலைகளையெல்லாம் அறிந்து கொண்டு அவர்கள் அந்த கலையோடு பின்னி பிணைந்து அவர்களுடைய ஆற்றலையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனையோடு அந்த வானொலி செயல்பட்டன, செயல்பட்டு கொண்டிருக்கின்றன என்பது உண்மை. ஆனால் எல்லாமே ஒரு காலம், ஒரு கனவு என்பதை போல மாறிவிட்டதோ என்கிற ஆதங்கம். காரணம், இப்போதெல்லாம் வானொலி நிலையங்கள் பெருகி மக்கள் தொகை எந்த அளவிற்கு நூற்றி முப்பத்தி எட்டு கோடி மக்களாக நாம் பெருகி இருக்கிற போது அதற்கு ஏற்றவாறு இந்த நிலையங்களை வானொலி கலையின் மூலமாக மக்களை சென்ற சேர வேண்டும் என்கிற சிந்தனை ஆள்பவர்களுக்கோ அல்லது கேட்பவர்களுக்கோ அல்லது பார்ப்பவர்களுக்கோ இல்லையோ என்கிற சிந்தனை வருத்தத்தோடு வருகிறது.
இந்த நூற்றி எப்ப முப்பத்தி எட்டு கோடி என்கிற போது ஒரு வேளாண்மை என்றால் அந்த வேளாண் துறை சம்பந்தப்பட்டதை எப்படி சொல்வது, எப்படி காட்டுவது என்கிற சிந்தனையை மக்களுக்கு நாம் பயன்படுத்தி ஆக வேண்டும், பயன்படுத்தி மக்களுக்கு சொல்லியாக வேண்டும். மக்களுக்கு அதை நாம் கல்வியாக, தகவலாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்தோடு கலந்து தரக்கூடிய வண்ணமாக நாம் சொல்லியாக வேண்டும். அது வானொலி கலை உதவக்கூடியது என்பதை உணர்ந்தாக வேண்டும். அந்த நூற்றி முப்பத்தி எட்டு கோடிக்கும் உரிய வண்ணம் வேளாண்மை பெருகி இருக்கிறது. நூற்றி முப்பத்தி எட்டு கோடி என்று அடிக்கடி சொல்வதற்கு காரணம், மக்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டிருக்கிறது என்றால் இவர்களுக்கெல்லாம் உணவு வேண்டும், உடை வேண்டும், உறையுள் வேண்டும் என்கிற சிந்தனை அரசு சார்ந்த துறைகளுக்கு வர வேண்டுமானால் எப்படியெல்லாம் இந்த துறைகள் வளர வேண்டும் என்கிற சிந்தனையும் அவர்களுக்கு இருந்தாக வேண்டும். காரணம், உணவு என்பது முக்கியமான செய்தி. அந்த உணவை கற்று உணவை நமக்கு தருபவர்கள் யார்? அவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? அவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு இந்த வகையிலே நீங்கள் இப்படி நவீனமாக செய்தால் இவர்களுக்கு இந்த மாதிரி உற்பத்தியை பெருக்கிவிடலாம், வேளாண்மையை நிலைநாட்டி விடலாம் என்பதெல்லாம் கற்றுத்தர வேண்டிய சூழலிலே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்கள் அவற்றை வானொலியாகவும் பயன்படுத்தலாம். இந்த தொலைக்காட்சி, மக்கள் தொலைக்காட்சி போன்ற தொலைக்காட்சி நிறுவனங்கள் வாயிலாகவும் அந்த மக்களுக்கு சொல்லலாம். பொழுதுபோக்கு வண்ணமே, பொழுதுபோக்கு அம்சம் மட்டுமே மக்கள் மனதில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைவுபடுத்த நினைவு நினைவில் கொள்ளக்கூடாது என்பதும் சிந்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. கல்விக்காக ஒரு தொலைக்காட்சியை, கல்விக்காக ஒரு வானொலியை என்று அரசுகள் ஆரம்பிக்கிற போது வேளாண்மைக்காக எங்கே அந்த வானொலி நிலையங்களோ, வேளாண்மையை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருந்த நிலையையும் சுருக்கி இப்போது ஐந்து நிமிட அளவில் வந்துவிட்டது என்கிற போது நிச்சயமாக இந்த தொழிலை, வேளாண்மை என்கிற அந்த தெய்வீக தன்மை உள்ள ஒரு நிலையை மாற்றி கொண்டிருக்கிறதோ, எந்த உணர்வோடு இந்த ஆள்பவர்களோ ஆளப்படுபவர்களோ தொடர்போடு இருக்கிறார்கள் என்கிற சிந்தனையெல்லாம் வருத்தத்தோடு வருகிறது. ஆகவே நேயர்களே, கேட்டுக்கொண்டிருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்களே, நீங்கள் நிச்சயமாக வானொலியை நோக்கி நடைபோடுங்கள். அதே நேரம் நல்ல தொலைக்காட்சி சிந்தனையோடு நல்ல தமிழை வளர்க்க வேண்டும், நல்ல தமிழை மக்களுக்கு தர வேண்டும் என்கிற சிந்தனையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தொலைக்காட்சி நிலையங்களை பாருங்கள், அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பாருங்கள். அதன் மூலமாக ஒரு துளியேனும் உங்களுக்கு சிந்தனை மாற்றம் வந்தால் நிச்சயமாக மகிழ்வோம் என்கிற நிலையில் ஒரு வானொலி ஒலிபரப்பாளன் என்ற முறையில் உங்களை சந்தித்ததில், அதிலும் குறிப்பாக தமிழுக்காக சிந்தனையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற, தமிழை வளர்க்க வேண்டும், தமிழ் சிந்தனையை பெருக வேண்டும் என்கிற சிந்தனையோடு இருக்கின்ற மக்கள் தொலைக்காட்சி மூலமாக உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். மெய்ப்பொருள் காண்பதறிவு. வணக்கம்.
நிகழ்ச்சியில் தொடர்ந்து நாட்டுக்கோழிகளை வீட்டின் கொல்லைப்புறத்தில் வளர்த்து குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வரும் விருதுநகர் மாவட்டம் பாறைக்குளத்தைச் சேர்ந்த தாமரைச்செல்வி அவர்களின் அனுபவங்கள் இடம்பெறுகிறது. இவரைத் தொடர்ந்து ஸ்பீச் அமைப்பின் திட்ட மேலாளரான காளிராஜன் அவர்களது கருத்துகள் இடம்பெறுகிறது. ஸ்பீச் அமைப்பின் சார்பில் கோழி வளர்ப்பு திட்டத்தின் கீழ் பெண்கள் சுயமாக செயல்படுவதற்காக வழங்கப்பட்ட கோழிகளை வளர்த்து தாமரைச்செல்வி போன்ற பலர் சிறப்பாக செயல்படுவதாக கூறினார். அது பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
என் பேர் தாமரை செல்வி. பீச்சிலேருந்து கோழியை கொடுத்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் பேர் அழகு, மில்லில் வேலை பார்க்குறாங்க. ரெண்டு பெண் குழந்தைங்க. நாங்கள் நாட்டுக்கோழி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் விற்றுருக்கோம். கோழி நிறைய இருக்குதுங்க. வயக்காட்டு வழியாக இப்படி விடுவோம், தவிடு வைப்போம். இதை நல்லா நாட்டுக்கோழி வளர்க்குறது நல்லா இருக்கும். நாங்கள் உள்ளே அடைச்செல்லாம் போட மாட்டோம். நல்லாயிருக்கும், ஃப்ரீயாக அது பாட்டுக்கு திரியுதுங்க. இரை நல்லா அரிசி போடுவோம், கம்பு எல்லாம் தீவனம் எல்லாம் வைப்போம். நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. எந்த இதுவும் எது சீக்கு நொடி வராமல் இருக்குது, நல்லா இருக்குதுங்க.
நான் வந்து ஸ்பீச் ஆர்கனைசேஷனில் ப்ரோக்ராம் மேனேஜராக இருக்கிறேன். இந்த கோழி வளர்ப்பு திட்டம் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, ஒவ்வொரு பெண்களும் வந்து சுயசார்பாக செயல்படணும், இன்னொன்று வந்து அவங்களுக்குன்னு ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கோழி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு கிராமங்களில் வந்து முந்நூறு பேருக்கு கிட்ட வந்து சில்ட்ரன் பிலிவ் நிறுவனம் மூலமாக இது வரைக்கும் வந்து கொடுத்துருக்கோம். அப்படி கோழி கொடுத்ததுனால பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டு தேவைகளுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான சத்தான ஒரு முட்டை வந்து கிடைக்கிது. ஏன்னா அவங்க வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நெல், இந்த தானியங்கள், அப்புறம் வந்து கோதுமை தவிடு இந்த மாதிரி வந்து போடுறாங்க. மற்ற மாதிரி இதுன்னு ஒன்று பார்த்திங்கன்னா நாட்டு வெரைட்டியாக இருக்கிறனால ஒரு நல்ல சத்தான ஒரு இது அவங்களுக்கு கிடைக்கிது. இன்னொன்று இவங்க சொன்ன மாதிரியா தன்னுடைய பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ண நேரத்தில் வந்து நான் வந்து வெளியில் வந்து ஒரு முட்டை வாங்கினேன்னா இருபது ரூபா இருக்கும். ஆனால் என் பொண்ணுக்கு வந்து ஒரு மாதம் கிட்ட ஒவ்வொரு நாள் ரெண்டு ரெண்டு முட்டை கொடுத்தேன். அப்படிங்கும்போது ஒரு மாதம்னா என்ன ஆச்சு, ஒரு நாளைக்கு வந்து நாற்பது ரூபாங்கும் போது முப்பது நாளைக்கும் போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுவா பெருமானது வந்து எனக்கு வந்து மிச்சமாக இருக்குது. இன்னொன்று என் பொண்ணுக்கு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்க வந்து அந்த நாட்டுக்கோழியை வந்து அடித்து கொடுத்தேன். அதனால இதில் இருக்கக்கூடிய அந்த புரதச்சத்து வந்து என் பொண்ணுக்கு வந்து கிடைச்சது. இந்த இதெல்லாம் ஒரு அவசரம். இன்னொன்று கிட்டத்தட்ட ரெண்டு ஸ்பீச் நிறுத்தணும் அஞ்சு கோழி தான் கொடுத்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கோழி அளவு கிட்ட வந்துருச்சு. அதில் வந்து இப்போ தற்போது வந்து எனக்கு இருக்கிறது நாற்பது. ஏன்னா என்னுடைய வீட்டு தேவைக்கு வந்து வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணுறதுல நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். எங்களுடைய குடும்பத்தை, என்னுடைய பொண்ணுடைய எஜுகேஷன், இது கல்வி தேவைக்காக அந்த அவங்க சொல்லும்போது அதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது இதர வேறு ஏதாவது செலவுகள், அது அவசர செலவுகள் அந்த மாதிரி இது நேரங்களில் வந்து நிறையா வந்து அவங்க அதில் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறதாக அவங்க சொல்லியிருக்காங்க சார். முப்பத்தி நாலு கிராமங்களில் வந்து இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து ஒரு மினிமம் ஒரு பத்து பேர் கொடுத்ததை பார்த்து சரி அவங்க இன்றைக்கி கோழி வ வளர்க்குறதுனால நிறையா வந்து அவங்க அதை வந்து சம்பாரிச்சிருக்கிறாங்க. அவசர தேவையை பூர்த்தி பண்ணிருக்கனால என்னென்னு நம்ம வீட்லேயும் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு கூடு மாதிரி வாங்கி வளர்க்குறோம். ஒரு கூண்டு மாதிரி இருக்கும்போது தான் அதனுடைய எண்ணிக்கை வந்து கூட்ட முடியும். ஏன்னா மற்றபடி இரவு நேரங்களில் பூனைகளோ மற்ற நாய்களோ வந்து இது பண்ணுறதுனால நிறைய இன்னைக்கு வந்து அந்த மாதிரி வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து எங்கள் நிறுவனத்துக்கு ஒரு பெருமை தான். ஏன்னா ஒருத்தவங்களை பார்த்து இன்னொருத்தவங்க வந்து அதே மாதிரியே நம்மளும் பண்ணணும், அந்த தொழிலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஆர்வம் வந்து ஒவ்வொருத்தவங்க வந்துருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து ஆடுகள் வந்து கொடுத்துருக்குறோம். அதுவும் கிட்டத்தட்ட வந்து இரநூத்தம்பது பேருக்கு வந்து கடந்த ஒரு ஐந்து வருடங்களில் வந்து கொடுத்துருக்குறோம் முப்பத்தி நாலு கிராமங்களில். இன்றைக்கி ஒருத்தவங்களுடைய இது பார்த்தீங்கன்னா இந்த இருக்கக்கூடிய இந்த கொட்டாங்கிராமத்தில் வந்து பஞ்சவனா அப்படிங்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆடு இன்றைக்கி வச்சுருக்கிறாங்க. ஒரு ஆடு கொடுத்த இடத்துல இன்றைக்கி வந்து ஐம்பது ஆடு. இன்றைக்கி ஒரு ஆடு சர்வசாதாரணமாக பதினஞ்சாயிரரூவா ரேட்டில் விழுகுது. நீங்கள் ஐம்பது ஆடுங்கும் போது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லட்சக்கணக்கில் வந்து ஒரு அதிபதியாக அவங்க வந்து லட்சாதிபதியாக மாறி இருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த பெண்கள் வந்து சுயசார்பாக ஒரு ஆணை வந்து சார்ந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு சொந்த சம்பாத்தியம் இருக்கிறதுனால அவங்க வந்து எந்த இடத்துலையும் வந்து தைரியமாக எதுவும் பேஸ் பண்ணலாம். இன்னொன்று வந்து அவங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு செலவாக இருக்கட்டும், அவங்களுடைய அன்றாட செலவாக இருக்கட்டும் சரி, ஒரு இன்றைக்கி ஒரு இது இருக்குது, ஒரு பையனுக்கு வந்து எஜுகேஷன் ஃபீஸ் கட்டணுமா டக்குன்னு என்ன செஞ்சிருவாங்க, ஒரு ஆட்டை விற்றாங்கன்னா அந்த குழந்தைகளுடைய, ஏன்னா அடுத்த ஒரு ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டியும் வந்து ஒவ்வொரு சர்வசாரம் ஒரு குட்டி போடும்போது ஒரு முப்பது ஆடுங்கும் போது என்ன ஆயிரும், ஆறு மாதத்தில் முப்பது குட்டிங்கிறது ஒரு வருஷத்தில் அறுபதாக மாறிடும். அப்போ அவங்களுடைய இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இதன் மூலம் வந்து நிறைய சம்பாரிச்சிட்டு வராங்க.